சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்துட்டு இதே ஸ்டேட்மெண்ட் ஒரு நாலு பக்கத்துக்கு வந்துட்டு ஒரு பெண் யாராவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்துட்டு சமூக போராளிகளாக இருக்கட்டும், அந்த சோகால்டு பெண்களை பாதுகாக்கும் சங்கங்களாக இருக்கட்டும், எல்லாருமே மிகப்பெரிய ஒரு நிலையில வந்துட்டு பெண்களுக்காக குரல் கொடுத்துருப்பாங்க, நிச்சயமாக வந்திருப்பாங்க. அது வரணும், அது சரியும் கூட வைங்களேன். பட் ஆனால் ரவிமோகன் மாதிரியான ஒரு ஆட்கள் வந்துட்டு பேசும்போது இன்றளவும் இன்னைய தேதி இப்போ வரைக்கும் வந்துட்டு யாருமே அதுக்காக வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு அவருடைய சக நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட யாருமே ட்வீட் பண்ணுறதுக்கு ஒரு பயப்படுறாங்க, யாருமே அதை பற்றி பேசுறதுக்கு பயப்படுறாங்கன்றது தான் வந்துட்டு இன்றைக்கு சூழலில் வந்துட்டு ஒரு ஆணை பற்றி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு மற்ற ஆண்களோ இல்லை மற்ற அவங்களுடைய பெண் தோழிகளோ வந்து எந்த அளவுக்கு கலக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டுங்க வேற யாராவது ஒரு பெண் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு தேதியில் வந்துட்டு நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுமே அதுக்காக ட்வீட் போட்டிருப்பாங்க, அத்தனை நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே ட்வீட் போட்டிருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருப்பாங்க, எல்லா பெண்களும் வந்துட்டு ஒரு உதவி செஞ்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு அந்த ஆணை வந்துட்டு கேவலப்படுத்துகிற வேலைகளில் வந்துட்டு இறங்கியிருப்பாங்க.